உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம், இந்த சட்டத்தை பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய சில அசௌகரியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு பலரும் வந்துட்டு அதாவது சுயநலமாக ஒரு சுயநல தேவைக்காகத்தான் இந்த சட்டத்தை வந்துட்டு முதல்ல வந்துட்டு கையில் எடுக்கக்கூடியது. அதற்கு பிறகு அந்த சுயநலமாக நம்மளுடைய தேவைக்காக எடுத்த அந்த நடவடிக்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தகவலை பொறுத்து, ஓ அப்போ இதை வந்துட்டு நம்ம இந்த சமூகத்துக்காகவும் நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகம் சார்ந்த விடயங்களை பலரும் வந்துட்டு இந்த தகவல் பெறும் உரிமை RTI ஆக்டை வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அதில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துட்டு பல பிரிவுகளாக பலரும் வந்துட்டு ஒரு குழுவாகவோ தனித்தனியாகவோ அங்கொன்று இங்கொன்றுமாக வந்துட்டு அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி அரசு இயந்திரம் வந்துட்டு அவர்கள் சரியாக தங்கள் பணியை செய்வதற்கு ஒரு வாய்ப்பினை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்குது இந்த RTI ஆர்வலர்கள்னால அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மையும் கூட. அப்போ இப்படி இருக்கையில் இதில் வந்து எல்லாரும் வந்துட்டு அதிகாரிகள் ஒரு பக்கம் வந்துட்டு அவர்கள் அவர்கள் இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால அவர்கள் சரியான பாதையை நம்ம ஏப்பா நம்ம கேட்ட தகவலை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சரியான தகவலை கொடுப்பவர்களும் இருக்கிறாங்க. சில தகவல் வந்துட்டு தவறாக கொடுத்தா கூட தகவல் ஆணையம் மூலமாக போய் கூட அந்த தகவலை வந்துட்டு லேட்டாக பெற்றாலும் லேட்டஸ்ட்டாக பெற்ற மாதிரி அந்த தகவலை வாங்கக்கூடிய இருக்கிறாங்க. ஆனால் அதே தகவல் அந்த பண முதலைகளுக்கு, அரசியல் பவர் உள்ளவங்களுக்கு அது என்னென்னா, ஏன்னா குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் செய்யக்கூடியது இந்த இயற்கைக்கு எதிராக நம்ம ஒரு குற்றம் செய்கிறோம் கூட தெரியாமல், நம்ம சந்ததிகளை நாமே அழித்து கொண்டிருக்கிறோம் கூட தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரியும், ஆனால் நான் வாழணும், நீ வாழ்ந்தா என்ன வாழலைன்னா எனக்கு என்ன, இப்போ நான் வாழணும், எனக்கு வந்துட்டு இந்த அதிகாரத்தோடு நான் வந்துட்டு என்னை பார்த்து எல்லாரும் வந்துட்டு அப்படி ஒதுங்கி போகிறது, என்னை பார்த்துட்டு அப்படி கூழ கும்பிடு போடுறது, அதை பார்க்கல அது ஒரு பேரானந்தமாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் அந்த நபருடைய சந்ததிகள் என்ன பாடுபடுங்கிறது அவர் புரிஞ்சுக்கிறதில்ல. Right, okay. இப்படியாக தான் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கச்சைக்கட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர், RTI ஆர்வலர் ஞானசேகரன் அப்படிங்கிறவர், அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல விடயங்களை வந்துட்டு தன்னுடைய தகவலர் உரிமை சட்டம் மூலமாக பல விடயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறாரு. ரொம்ப சமூகத்தின் மீது, இந்த இயற்கையின் மீது தீராத ஒரு பற்றுள்ள ஒரு நபர். ஸோ அப்படிப்பட்டவர் என்னென்னா, மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னங்கிற உங்களுக்கே தெரியும் இல்லையா, எப்படி சுரண்டப்படுது அப்படிங்கிறது. கல்குவாரி எடுப்பதற்கு டெண்டர் விட்டு அரசு ஆணைப்படி வந்துட்டு அங்கீகாரத்தோடு வந்துட்டு அதை எடுக்கும் வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, எந்த அந்த கல்குவாரி வந்துட்டு அரசு ஆணைக்கிணங்க இயங்குவது எத்தனை, இது வரைக்கும் அப்படி அரசு ஆணை இல்லாமல் வந்துட்டு எத்தனை இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்துட்டு தகவல் உரிமை சட்டத்தில் வந்து வாங்கிறார். ஸோ இது வாங்கின உடனே இப்போ இதை வந்துட்டு என்னென்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு இது மூலம் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா பல பகுதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்குவாரிகள் வந்துட்டு அவங்களுக்கான அனுமதி முடிந்த பிறகும் அந்த பணியை வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இயற்கையை சுரண்டக்கூடியது தானே, இயற்கையை சுரண்டக்கூடியதை போனால் அப்போ அவர் பொதுவாகவே வந்துட்டு ஒரு இயற்கையை விரும்பி வேறு, அவருக்கு எப்படி இருக்கும் மனவேதனை. ஆனால் ஒரு அனுமதியோடு இருந்தால் கூட ஏதோ செய்றீங்களா, அனுமதி இல்லாமல் அனுமதி முடிஞ்ச பிறகு இன்னமும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம். ஸோ இந்த ஆதங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சியில் ஒரு புதிய தலைமுறைங்கிற தொலைக்காட்சியில் வந்துட்டு அவர் அவருடைய ஆதங்கத்தை அது ஒரு யதார்த்தமாக வந்துட்டு ஒரு கேள்வி இது வந்து வரும்போது அவர் அதை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு அதை சொல்லிடுறார். மனசு விட்டு தனக்கு கிடைத்த தகவலை வைத்து இப்படிலாம் நடைபெறுது அப்படிங்கிறத சொல்லிடுறார். உடனே பாருங்கள், இங்கே நம்ம ஊர் எப்படி அட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே குமுறல். இதில் ஒரு பர்டிகுலர் நபர்கள், அந்த முதலாளிகள் இருக்காங்களே, அவர்களுக்கு அது வந்துட்டு வேணா அவர்களுக்கு அந்த கோபம் வருதுன்னு, ஏன்னா கொள்ளையடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, அந்த கொள்ளையை வெளியே கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதங்கம் இருக்குன்னே வச்சுக்கிருவோமே. இதில் அந்த பகுதியில் அந்த கல்குவாரியை வந்துட்டு ஏற்றி கொண்டு போகக்கூடிய அந்த டிரைவர் இருக்காங்கள்ல, லாரி டிரைவர், இவர் யதார்த்தமாக வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த என் நண்பர் ஞானசேகர் வந்து கம்பியை வச்சுட்டு ஒரே அடி. நல்லா யோசிச்சு பாருங்கள், என்ன பாதுகாப்பு? அவர் என்ன அவர் தேவைக்காக அவர் வந்துட்டு இந்த முயற்சி செஞ்சார்? இயற்கை காக்கப்படணும். இதை வந்துட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் கேட்குது. கேட்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு அவர் நடந்த விஷயத்த சொல்கிறார். எப்படிரா நீ வந்துட்டு இதை வந்துட்டு வெளியில் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்துட்டு அவரை கம்பியை வச்சு தாக்குறார். அவர் வந்து கொஞ்சம் வந்துட்டு அவர் விலகி இருந்தாலோ கொஞ்சம் திரும்பி இருந்தாலோ நல்லா புரடி அடி விழுந்துருந்துச்சுன்னா அவர் உயிரே போயிருக்கும். இப்போ அவர் நிலை குலைஞ்சு இப்போ வந்துட்டு மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் வந்துட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கார். உடல் ஒன்றும் வந்துட்டு சரி ஆகலை. இப்போ அந்த நபரை கைது செஞ்சாச்சு, விசாரணை நடத்தி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஒரு சமூக ஆர்வலருக்கு என்ன பாதுகாப்பு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா இவங்கெல்லாம் பயந்து ஒதுங்கிடுவாங்க, நம்ம கல்லா கட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது வந்துட்டு யார் உடந்தைகள்? எல்லாரும் உடந்தைகளா? அரசு அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் வந்து எல்லாரும் இப்படி சமூக ஆர்வலர் அச்சுறுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா? தெரியலை.
நம்ம எல்லாரையும் பொத்தாம் பொதுவாலாம் சொல்லிடவும் முடியாது. ஏன்னா சரியான அதிகாரிகளும் இங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க, சரியான நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க, நேர்மையாக இருக்கக்கூடிய இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம வந்துட்டு குறை சொல்லணுங்கிற எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த ஒரு விஷயம் பாருங்களேன், இவருக்கு நடந்தது நாளைக்கு மற்றவர்களுக்கு இது கடந்து இப்படி கடத்தி கடத்தி கொண்டு போனால் அப்போ வெளியில் வந்துட்டு ஒரு சமூகம் சார்ந்த விடயங்களை பேசுவதற்கு யார் வருவா? அப்போ வரக்கூடியவர்களை இப்படி அச்சுறுத்தலாமா? ஆனால் ஒரு இப்படி அச்சுறுத்துறதுனால இப்படிலாம் செய்கிறதுனால ஒரு குழுவை வந்துட்டு ஒரு இந்த சமூக ஆர்வலர் வந்து அடக்கி விடலாம் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அது நடக்காது. ஒரு விதை, அந்த விதை போடப்பட்ட ஒரு விதை, அது ஆலமரமாக இப்போ வளர்ந்து நிற்கிது. அது அவ்வளோ சீக்கிரமாக அதை வந்துட்டு நீ உங்களால் அழிக்க முடியாது. இன்னொன்று, இன்றைக்கி இந்த ஒரு விடயம் இது வந்துட்டு ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்றைக்கி இந்த சமூக ஆர்வலர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாற்றமே இன்றைக்கி அதிகார வர்க்கத்தில் ஒரு தன்னிலை, தன்னுடைய சுய நினைவோடு அவங்களுக்குள்ள ஒரு நல் ஒழுக்கத்துக்கான ஒரு வாய்ப்புன்னு அதிகாரிகள் செயல்படுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் உருவாக்கிட்டு வருது. அப்போ ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு நிர்வாகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த சமூக ஆர்வலர்கள் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக இந்த RTI ஆர்வலர்கள் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதானே இவர்களை வந்துட்டு ஊக்கப்படுத்துறது தானே ஒரு அனைவருக்கும் உள்ள கடமை, ஒரு அரசுக்கே உள்ள கடமை அதானே. இப்போ அவர்களை அச்சுறுத்தக்கூடிய நிலையில் இன்றைக்கி சிலர் வந்துட்டு செய்யக்கூடியது அது அவங்க நினைக்கக்கூடிய அந்த கனவு அது நினைவு ஆகாது. இது வந்துட்டு இன்னும் ஆலமரமாக வளர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ அந்த நண்பருக்கு கொஞ்சம் கரணம் தப்பினால் மரணம்ங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் சேவ் ஆகிருக்கிறார், சேஃப்டி ஆகிருக்கிறார். இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள், அவர் குடும்பம் எப்படி, அவர் நிலைமை எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியதுங்க. இது கண்டனத்துக்காக தான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். இனி இது போன்ற செயல்களில் தயவு செய்து, ஏன்னா அந்த அடித்தவர் வந்து பார்த்திங்கன்னா சுயநினைவோடு அவர் அடிக்கலை. இன்றைக்கி தான் மதுக்கு அடிமையாகி, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பக்கம் ஒரு அழகான ஒரு பெண், இன்னொரு பக்கம் கத்தி, ஒரு பக்கம் மது, இப்படி இருக்குது. ஒரு நபர்கிட்ட கூப்பிட்டு நீ வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு நீ அனுபவிச்சுக்க அப்படிங்க. ஐயோ அது இப்போ எவ்வளவு பாவ செயல், அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு இவன் நினைக்கிறான். நினச்சிட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அது வந்துட்டு பாவம் அப்படின்னு. அப்போ இந்த இருக்கு கத்தி, இந்த கத்தியை எடுத்து குத்து அப்படிங்கிறான். அந்த கடவுள் வந்துட்டு வரம் கொடுக்குறார். ஸோ அதைத்தான் சொல்கிறேன்.
ஐயா, இது ஒரு கத்தியால் ஒரு கொலை பண்ணுறதா, இது எவ்வளோ பெரிய பாவம், முடியாது. சரி, இந்த மது இருக்குது, இதை வேணா நீ சாப்பிடு. அவன் என்ன நினைக்கிறான், இந்த ரெண்டும் இன்னொருத்தரை துன்புறுத்துது, ஆனால் இந்த மது எனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுவை எடுத்து அவன் குடிச்சுக்கிறான். இப்போ என்ன ஆகுது, மது ஏன்னா என் உடம்புக்கு தான் கெடுதியை கொடுக்கணும்னு நினச்சி அந்த மதுவை அவன் சாப்பிட்றான். அந்த மது தலைக்கு ஏறி அந்த அழகான பெண்மணியை வாழ்க்கையை சீரழித்து கடைசியில் அந்த கத்தியை எடுத்து அந்த எங்கே அந்த பெண் வந்துட்டு வெளி உலகத்துக்கு தன்னை எப்படி சொல்லி விடுவாங்கிற அச்சத்தில் அந்த கத்தியை எடுத்து அந்த பெண்ணை குத்திடுறான். ஒரு மது அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்ச நேரத்தில் சுயநினைவோடு இருக்கும்போது இதெல்லாம் தவறுன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் சுயநினைவு இல்லாத போனதில் அதெல்லாம் சரிங்கிற நிலைமையில் அந்த தவறை வந்து அவன் செய்கிறான் பாருங்கள். அந்த மாதிரி தான் அந்த டிரைவர், அந்த லாரி ஓட்டுநர் வந்துட்டு இப்படியான ஒரு செயலை செஞ்சிருக்கிறார். ஸோ இது எங்கே போய் சொல்கிறது, நாடு எங்கே போகிறங்கிறதே தெரியலை இன்னைக்கு. சரி, ஓகே, இது வேறு ஒரு பதிவில் இதை பற்றி நம்ம டீப்பாக பார்ப்போம். ஸோ சமூக ஆர்வலர்களை பாதுகாக்க வேண்டியது சமூகத்துக்கு மிக முக்கிய கடமை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள கடமை. ஏன்னா எல்லாராலையும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாவது மக்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நன்றி உறவுகளை.